குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Ambedkar, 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 इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
பார்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சு அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் இருப்பதாக அமளியில் ஈடுபட்டு எதிர்க்கட்சியினர் நேற்று அவைகளை முடக்கினர். இன்றும் அமித்ஷா குறித்து புயலை கிளப்ப எதிர்க்கட்சியினர் முடிவு செய்தனர். பார்லி வளாகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தலைமையில் இண்டி கூட்டணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கையில் பதாகைகளை ஏந்தி அமித்ஷா ராஜினாமா செய்ய கோஷங்கள் எழுப்பினர். இதை கண்டித்து பாரதிய ஜனதா மற்றும் கூட்டணி கட்சியினரும் பதில் போராட்டத்தில் குதித்தனர். இதில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் பாரதிய ஜனதா எம்பி பிரதாப் சந்திரா சாரங்கியின் மண்டை உடைந்தது. அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். படிக்கட்டு அருகே நின்று கொண்டிருந்தேன். எம்பி ஒருவரை ராகுல் தள்ளிவிட்டார். அவர் என் மீது விழுந்ததில் நான் கீழே விழுந்தேன். இதனால் தான் என் தலையில் காயம் ஏற்பட்டது என வீல் சேரில் உட்கார்ந்து அவர் பேட்டி கொடுத்து சென்றார்.
सर, किस जगह पे, किस जगह पे?
सीढ़ी के ऊपर में मैं खड़ा हुआ था और राहुल गांधी ने आकर के एक एमपी को धक्का लगाया, वो मेरे ऊपर गिर पड़ा और मैं
कहाँ चोट लगी सर आपको? कहाँ चोट लगी सर? एक बार दिखा दीजिए। ओहो।
கண்டிப்பாக உங்களின் கேமராவில் உண்மை சம்பவம் பதிவாகி இருக்கும். Parliament என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே செல்ல முயன்றேன். பாரதிய ஜனதா எம்பிக்கள் என்னை தடுத்து தள்ளிவிட்டு மிரட்டல் விடுத்தனர். அதனால் இப்படி நடந்துவிட்டது. மல்லிகார்ஜுன கார்கேவும் தள்ளிவிடப்பட்டார். இந்த சலசலப்பில் எங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றார். எம்பிக்கு ஏற்பட்ட காயம் குறித்து பாரதிய ஜனதா சார்பில் புகார் அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
नहीं नहीं नहीं, देखिए, मैं पता नहीं आपके, शांत हो जाए, आपके कैमरा में होगा। ये Parliament की एंट्रेंस है, इसमें मैं अंदर जाने की कोशिश कर रहा था तो बीजेपी के एमपी जो थे वो मुझे ऐसे रोकने की कोशिश कर रहे थे, धकेल रहे थे और मुझे धमका रहे थे, तो वो हुआ है बस।